చెప్పు తీసుకుంటానే, చెప్పు తీసుకుంటానే, ఇస్తావా? ఇవ్వా?
నువ్వేంటే అసలు?
ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் விஜயநகரம் தேசிய நெடுஞ்சாலையில் டகமாரி அருகே ரகு பொறியியல் கல்லூரி அமைந்துள்ளது. இங்கு மாணவி ஒருவர் பொறியியல் 2ஆம் ஆண்டு படித்து வருகிறார். அவர் கல்லூரி வளாகத்தில் மொபைல் போனை பயன்படுத்திக் கொண்டிருந்த போது ஒரு பெண் விரிவுரையாளர் அதை கவனித்து கல்லூரி நிறுவன விதிகளின்படி செல்போனை கைப்பற்றியுள்ளார். இந்த செயலால் மாணவி கடும் கோபம் அடைந்ததாக கூறப்படுகிறது. செல்போன் கொண்டு வந்த மாணவியை கண்டித்து செல்போனை ஆசிரியர் பிடுங்கி தன்னிடம் வைத்துக் கொண்டார். இதனால் கோபமடைந்த அந்த மாணவி செல்போனை திருப்பித் தரச் சொல்லி ஆசிரியரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது மாணவி ஆசிரியர் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது அந்த மாணவி, அந்த போனோட விலை 12,000, நீ எப்படி என் போனை எடுப்ப என்று ஆசிரியரை மிகவும் வாய்க்கூசும் சொற்களால் திட்டியுள்ளார். மேலும் அந்த மாணவி தனது செருப்பை கழற்றி மற்றவர்கள் முன்னிலையில் விரிவுரையாளரை தாக்கியுள்ளார். இதனால் நிலைமை மோசமானது. இதை கண்ட சக மாணவிகள் ஓடி வந்து மாணவியை உடனடியாக தடுத்து நிறுத்தி தாக்குதலை நிறுத்த முயற்சித்தனர். ஆனால் அவர்கள் முயற்சி செய்த போதிலும் மாணவி விரிவுரையாளரை ஆத்திரம் தீர அடித்துக் கொண்டே இருந்தார். அங்கிருந்த மாணவி ஒருவர் இந்த முழு சம்பவத்தையும் தனது மொபைல் போனில் பதிவு செய்தார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோவை பார்த்த பலர் அந்த மாணவிக்கு டிசி கொடுத்து அவரை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர். ஒழுக்கமான நடத்தை இல்லாத மாணவியை கல்லூரியில் படிக்கவிடக்கூடாது என்று குரல் எழுப்பி வருகின்றனர். ஆந்திரா முழுவதுமே அந்த மாணவியின் செயலுக்கு கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது.
దగ్గరికి వచ్చావా చెప్పు తెగిపోతుంది.
నీకు చెప్పాను. అసలు అనుకుంటున్నా ఏంటి? ఎంతసేపు ఎవరికి ఎక్కువ చూస్తాను, తెచ్చుకోగలవు. నా ఫోన్ తీస్తే, నా ఫోన్ తీస్తాను. నువ్వు ఎవరిదే? ఎవరిదే? కాలు చెప్పి నీకు ఇస్తావా ఇవ్వా? ఇస్తావా ఇవ్వా? ఇస్తావా ఇవ్వా? చెప్పు తీసుకుంటానే, చెప్పు తీసుకుంటానే, ఇస్తావా? ఇవ్వా? ఫోన్ ఇవ్వలేదు, ఇవ్వు. ఇస్తావా ఇవ్వా? చెప్పు తీసుకుంటానంటే నీ వల్ల కాదు.
నువ్వేంటే అసలు?
ఏంటి?
సరే పట్టుకోండి అమ్మాయి నచ్చండి.
ఏంటి? చెప్తాను అందరినీ పక్కన.